தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்தவர்.
The Lord be with you.
And with your spirit.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய மாதாவின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த திருக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இந்த கொடியை பார்ப்பவர்கள் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு ஏற்றவர்கள் ஆவார்களாக. May Our Lady of Health shower on all those who are gathered here her choicest blessings through her powerful intercession. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
Amen. Now the celebrant is sprinkling the holy water on the flag. அனைவரும் உரத்த குரலிலே கரங்களை உயர்த்தி கூறுவோம், மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மூன்று முறை ஏற்றி இறக்கப்படும். பொறுமையாக இருங்கள்.